குடோனா அது? எங்கப்பா இருக்கு?
எங்க இருக்கு? இதுல இருக்கு.
பெருசா? எங்க? ஓ, green snake. தெரியுது தெரியுது. ஆரம்பத்துல இருந்து இங்கே தான் இருக்காது.
சைடுல
நான் தான், நான் தான். பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. சரி, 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 சரி. சரியா, சரியா, இரியா, இரியா, இரியா. சரி, சரி, சரி. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். சரி, சரி, இரு, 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 இரு. Wait, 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 wait. Cool, cool. அவ்வளோதான், அவ்வளோதான்.
அதுதான் நேற்று நாங்க ஏத்த போன இடத்துல கீழே போட்டேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான். பயப்படாத, பயப்படாத, பயப்படாத.
பச்சை பாம்பு.
போயிருச்சா? பயம் போயிருச்சா? சொல்லுப்பா. ஓகே.
அது பேசிக்கிட்டு இருக்காரு சார்.
எப்படி அதுல பதுங்கி இருந்துச்சா, இல்ல உள்ள போய் ஆளை பார்த்துட்டு பயந்து ஒளிஞ்சிருச்சா? ஆ, பார்த்தனே, ஃபுல்லா பார்த்துட்டீங்க.
मोबाइल देख रहा है ये भी।
वीडियो बना रहा है।
वो तो बढ़ा रहा है, ये भी देख रहा है।
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள அழகப்பனருக்குள்ளே இருக்கோம். இங்கே வந்து ஒரு குடோனில் வந்து பாம்பு இருக்கதா சொன்னாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு க்ரீன் ஒயின் ஸ்னேக், இது பச்சை பாம்பு, கண்கொத்தி பாம்பு. ஸோ இது விஷமில்லாத பாம்பு தான். வாய் வாய். வாழை பாருங்க எவ்வளோ லீனாக இருக்குன்னு. ஸோ கிட்டத்தட்ட அப்படியே ஒரு முருங்கைக்காய் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப செம்ம நீளம். சாக்கு வந்துருச்சாங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 ஃபீட் இருக்கு.
மட்டும்தானே முடியுது நம்மளால.
அப்படி போடுங்க, அப்படி போடுங்க, சும்மா அப்படி கீழே போடுங்க. போட போட உள்ள போட. என்ன விளாடணுமா? ம் ம், போடு, உள்ள ஓடு. இங்கே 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 பாரு, இங்கே பாரு. ம், இங்கே இங்கே இங்கே. ம் ஓடு. உள்ளயா, உள்ளே போயா. ம், போயா போயா, திருப்பி வரக்கூடாதுயா. ம்.
போங்க, உள்ள போங்க. இந்த சைடு இந்த புதர் இல்லைன்னா அந்த புதர்ல இருந்து தான் வந்திருக்கும் இந்த பாம்பு.
ஆமா, எங்க.